Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Taste Daily. Taste the Daily.
K S Ravikumar எடுத்துக்கங்க, அவர் ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சிச்சு, பார்த்தாரு, வேண்டான்ட்டு ஒதுங்கிட்டார்.
புரிஞ்சுக்கிட்டாரு.
சங்கரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரே டெம்ப்ளேட் சேம். அதுக்கப்புறம் எச்சி பஸ்ல இருந்து துப்பிட்டா அது பெரிய தப்பு. சங்கரை பொறுத்த வரைக்கும் அப்படி பஸ்ல இருந்து எச்சி துப்பிட்டா, ஏ என்ன என் மேல எச்சியை துப்பிட்டு, அதுக்கு ஒரு பிராமின் கேரக்டர் வைப்பாரு. முருகதாஸ் அவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தர்பாரோட முடிச்சு விட்டாங்க.
ம்.
இப்போ அவர் ரொம்ப நாளாக தமிழ்ல படமே இல்லை. ஹிந்திக்கு போனாரு, சிக்கந்தர்னாரு.
சிக்கந்தர் பண்ணாரு.
தமிழ் டைரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்களா fifty plus, fifty five plus, sixty plus எல்லாரும் ஒதுங்குறது பெட்டர். இன்னிமே வந்து இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் கொடுத்து நடுவில் சிறுத்தை சிவா நிறையா படங்கள் சமீபத்திய உதாரணம். ஒரு வீடு, அதில் ரெண்டு கார் பேர் கார் பார்க் பண்ணணும், எப்படி முடியும் அந்த பிரச்சனையை ஒருத்தர் எடுத்திருக்கான்.
ம். பார்க்கிங்.
ஒருத்தன் கொரட்டை விடுறான், அவனுக்கு கல்யாணம் ஆகுது, பொண்டாட்டியோட தான் புருஷன் படுத்தாகணும். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுவான், எப்படி இது சால்வ் பண்ணுவாங்க, எப்படி சிக்கலாக மாறுமா அப்படிங்கிறத வச்சு ஒரு கதை எடுத்திருக்காங்க. லப்பர் பந்துங்கிற கதை, அதாவது வந்து எனக்கும் பிடிச்சிருக்கும் உனக்கும் பிடிச்சிருக்குவா அப்படின்னா உடனே பைக்கில் ஏறிடுறாங்க. இது காதல் மாறிடுச்சு, தப்பா சொல்லலை, டோட்டல் ட்ரெண்டு மாறி போச்சு.
கரெக்ட்.
நம்ம ஒன்று அவங்க ட்ரெண்டுக்கு போகணும், இல்லைன்னா நம்ம விலகிடணும். பாலா, மிஸ்கின் இவங்க ஒரு குரூப். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ மிஸ்கின் படத்துலலாம் சுடுகாடு, அதில் நாய் வந்து ஊன்னு ஊழையிடும், நீ என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. இதுதான் உண்மை.
கமல் சார் வந்து தொடர்ந்து கமர்ஷியல் படம் பண்ணணுமா? இப்போ இந்தியன் டூ மாதிரி, Thuglife மாதிரி, இல்லை அவரோட ஸ்ட்ரென்த் அன்பே சிவம் மாதிரி, ஹேராம் மாதிரி படம் பண்ணணுமா?
கமல் இனிமேல் படமே பண்ணக்கூடாது. சீரியஸாக இந்த மாதிரி படமெல்லாம் கமல் தேர்ந்தெடுத்துனான்னா கமல் படமே பண்ணக்கூடாது. நிஜமாவே அதாங்க உண்மை, பொய் கிடையாது. ஆடியன்ஸ்லாம் இதுக்கு மேலே இதே மாதிரி படம் பண்ணிங்கன்னா பயங்கர கடுப்பாயிருவாங்க. மணிரத்னம்லாம் மறுபடியும் இதே மாதிரி படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சோன்னா பயங்கர கடுப்பாயிருவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்க்கல, அவன் அவன் பயங்கர வெறுப்பாகவும் வெறியாகவும் இருக்கான்.
ம் ம் பார்த்தேன்.
காரணம் என்னென்னா அலைபாயுதோட மணிரத்னம் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எடுக்கிற படம் எல்லாமே பாருங்களேன், எந்த படமாவது நல்ல படம் பாருங்க. அலைபாயுதுக்கு முன்னாடி பாருங்க, பகல் நிலவு நல்ல படம், அஞ்சலி நல்ல படம், மௌனராகம் நல்ல படம், அக்னி நட்சத்திரம் நல்ல படம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாயகன் நல்ல படம், தளபதி நல்ல படம், ரோஜா நல்ல படம், பாம்பே நல்ல படம்.
ம். மௌனராகம், அக்னி, நாயகன், தளபதி.
அதுக்கு நடுவில் ஒன்று ரெண்டு படங்கள்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி ஏதோ ஒரு படங்கள்லாம் வந்துச்சு.
ம்
அந்த போ பாப்பா லாலி சாங்கெல்லாம் இருக்குன்னு அந்த படமெல்லாம் வந்துச்சு.
ம் ம்
அந்த எல்லா படமும் ஹிட்டு படமாக கொடுத்துட்டு நம்ம த அதாவது வந்து இந்த அலைபாயுதைக்கு அப்புறம் வேற அலைபாய், அவர் மனசு அலைபாய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து நல்ல படமெல்லாம் கொடுத்து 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 அவர் மனசு அலைபாய ஆரம்பிச்சிருச்சு. சரக்கு தீர்ந்துச்சுங்க. ஒரே டெம்ப்ளேட்டு. நீங்கள் ஏதாவது ஒன்று படம் எடுக்கணும். மணிரத்னம்ங்கிறது பிராண்ட், அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்த பிராண்ட் வந்து இன்னைக்கு பிராண்டாக இருந்தால் தான் மரியாதை. நீங்கள் பிராண்ட்லேருந்து இறங்கிட்டீங்கன்னா அது மரியாதை கிடையாது.
ம்
கே எஸ் ரவிக்குமார் எடுத்துக்கங்க, அவர் ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சிச்சு, பார்த்தாரு, வேண்டான்ட்டு ஒதுங்கிட்டார், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார்.
புரிஞ்சுக்கிட்டாரு. ஆமாம், ஆக்டிங் வந்தது, ஆக்டிங் வந்துட்டாரு.
அதுதான் உண்மை. இப் ஆ ஆக்டிங்கோ ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அவர் வாட்டு வேற பக்கம் போயிட்டார்.
ம்
இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாறல. சங்கரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரே டெம்ப்ளேட் சேம். இன்னைக்கு அதாவது முதல்வன்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், சரவணா ஸ்டோர்ஸ்லேயே பிரம்மாண்டம் வந்துருச்சு. இப்போ பிரம்மாண்டம்ன்றது நீங்கள் சரவணா ஸ்டோர்ஸ்குள்ளே ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு மாடி வச்சிருக்காங்க. அத்தனை மாடியில் ஏசி போட்டு உலகத்துல என்னென்ன இருக்கோ அத்தனை பொருளையும் கொண்டு வந்துட்டாங்க. பிரம்மாண்டம் பிரம்மா அவன் பாட்டே கூட போடுறாங்க, பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்.
ஆமா.
அப்போ பிரம்மாண்டம் சரவணா ஸ்டோர்ஸ்லேயே வந்ததுக்கப்புறம் நீங்க இன்னும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு அதே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏழு அதிசயம் திருப்பி சொல்றது, எட்டு அதிசயம் திருப்பி சொல்றது. அப்புறம் வந்து உலகத்துல இந்த நாட்டுல இந்த பூ இருக்கும், இந்த காலத்துல இந்த பூ இருக்கும், ஹைரா ஹைரா ஹைரப்பா இப்படி பாட விட்டு இதே டெம்ப்ளேட் எடுக்கிறார். ஒரே டெம்ப்ளேட்டுங்க. என்ன தெரியுமா? ஊழல் லஞ்சம், இது ஒழிப்புங்கிறவர். அது ஊழல் லஞ்சம் யார் பண்றாங்க? பெரிய பெரிய கோடீஸ்வரங்க பண்றாங்களா, பெரிய பெரிய அரசியல்வாதி பண்றாங்களா? அப்படி காமிக்க மாட்டாரு. அதாவது ரோட்ல போற குப்பை பொறிக்கிறவன், அதாவது வந்து எப்படி சொல்றது, மீன் விற்கிறவங்க, அதுக்கப்புறம் எச்சி பஸ்ல இருந்து துப்பிட்டா அது பெரிய தப்பு சங்கரை பொறுத்த வரைக்கும். இப்படி பஸ்ல இருந்து எச்சி துப்பிட்டா, ஏ என்ன என் மேல எச்சியை துப்பிட்டியே, அதுக்கு ஒரு பிராமின் கேட்டு வைப்பாரு, எச்சி துப்பிட்டியே இப்படி பண்ணலாமா நீ நீ என்ன நீ போ அப்படின்னு. உடனே அந்த எச்சி துப்புனதுக்காண்டி இவன் பழி வாங்குவான். இந்த கதையை எத்தனை தடவை சொல்வீங்க? எத்தனை படத்துல சொல்வீங்க? எத்தனை படத்துல சொல்வீங்க? அது இவர் நடுவில் இன்னொருத்தர் இருக்கார் முருகதாஸ். அவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தர்பாரோட அவங்க முடிச்சு விட்டாங்க.
ம்.
இப்போ ரொம்ப நாளாக தமிழில் படமே இல்லை. நடுவில் தெலுங்கு ஹிந்திக்கு போனார், சிக்கந்தர்னாரு, சிக்கி சின்னாமண்ணம் ஆயிட்டாங்க.
சிக்கந்தர் பண்ணாரு.
யார்? ஹிந்திக்காரவங்க தெரியாமல் மாட்டிக்கிட்டாங்க இவங்ககிட்ட. தமிழ் டேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்களா fifty plus, fifty five plus, sixty plus எல்லாரும் ஒதுங்குறது பெட்டர். இன்னிமே வந்து இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் கொடுத்து நடுவில் சிறுத்தை சிவா அவர் வந்து கங்குவா ஒன்று கொடுத்து அது பார்த்தீங்கல்ல.
பார்த்தேன் சார்.
இப்போ ஒரே ஒரு விஷயம் சார், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரம்மாண்டங்களையும், அதாவது துப்பாக்கிகள் ஒரு நானூறு துப்பாக்கி, ஐநூறு துப்பாக்கி, ரெண்டாயிரம் மூவாயிரம் தோட்டாக்கள், இதை நம்பி படம் எடுத்தால் ஓடவே ஓடாது. இப்போ வர படங்கள்லாம் அதாவது வந்து வாழ்வியலோட கனெக்ட் பண்ணுற படங்கள் வந்துருச்சு.
ம்.
நிறையா படங்கள் சமீபத்திய உதாரணம், ஒரு வீடு அதில் ரெண்டு கார் பேர் கார் பார்க் பண்ணணும், எப்படி முடியும் அந்த பிரச்சனையை ஒருத்தர் எடுத்திருக்கான்.
ம். பார்க்கிங்கா?
ஒருத்தன் கொரட்டை விடுறான், அவனுக்கு கல்யாணம் ஆகுது, பொண்டாட்டியோட தான் புருஷன் படுத்தாகணும். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுவான், எப்படி இது சால்வ் பண்ணுவாங்க, எப்படி சிக்கலாக மாறுமா அப்படிங்கிறத வச்சு ஒரு கதை எடுத்திருக்காங்க. லப்பர் பந்துங்கிற கதை, அதாவது வந்து ரெண்டு பேர் கிரிக்கெட் விளையாடுறாங்க, அவனோட ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிரச்சனை, அவனோட ஒரு பொண்ணை வந்து ஒரு பொண்ணை வந்து இவன் லவ் பண்ணுறான். ஸோ மாமனாருங்கிறவன், அதாவது வந்து இந்த அந்த தினேஷுங்கிறவன் இவன் கட்டி கொடுப்பானா அப்படிங்கிறது ஒரு ஒரு கதை.
அட்டகத்தி தினேஷ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லவ் டுடேங்கிறது ஒரு கதை, டிராகன்ங்கிறது ஒரு கதை, சொல்கிற இதெல்லாம் பாருங்க, குடும்பஸ்தன்கிறது ஒரு கதை. சமீபத்தில் வந்த யாருன்னே தெரியாத ஒரு இருபத்தி நாலு வயசு பையன், அந்த பையன் டூரிஸ்ட் சினிமான்னு ஒரு படம் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க பாரு.
ம்.
அந்த படத்தில் ஏன் டூரிஸ்ட் சினிமா இந்த அளவுக்கு ஓடுது, இதில் என்னதான் இருக்குன்னு நான் போய் படத்தை பார்த்தேன்.
Tourist family. ம்.
அத்தனையுமே பார்த்தீங்கன்னா லைஃப் கனெக்ட், வாழ்வியலோட கனெக்ட் அத்தனையுமே.
ம்.
அதாவது வந்து ஒரு ஒரு பக்கத்தில் வீட்டில் ஒரு ஒரு அம்மா, ஒரு ஒரு வயசான தம்பதிகள், அந்த கணவன் வந்து டெய்லி மனைவியை எழுப்புவார் காலையில் எட்டு மணிக்கு. அன்னைக்கு அந்த அந்த கணவன் வந்து மனைவியை எழுப்பலை. அந்த மனைவி பயந்து போய் பதட்டம் அடைஞ்சு என்னமோ கணவனுக்கு ஆயிடுச்சோ ஏன் எழுப்பலை அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட வந்து சசிகுமாரையும் சிம்ரனையும் வந்து கூப்பிடுறாரு.
ம்.
ரெண்டு போயும் போய் பார்க்குறாங்க, அவர் சா செத்த மாதிரி கிடக்குறாரு. போய் வந்து அப்பா அப்பான்னு எழுப்புறாங்க. அவர் அப்படியே செத்த மாதிரி கிடக்கிறாரு. மூணாவது தடவை அப்பான்னு சொல்லும்போது டக்குன்னு முழிச்சிடுறாரு. அப்பா என்னப்பா அப்படின்னா, ஒன்றும் இல்லைப்பா, டயர்டாக அசந்து தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ உங்க மனைவி ரொம்ப பயந்துட்டாங்க, வாங்க ஹாலில் உட்காந்துருக்காங்க அப்படின்னோடனே மணிமேகலையோ என்னமோ பேர், மணிமேகலை என்ன பயந்துட்டியா மணிமேகலை அப்படின்னு சொல்லி வராரு. அங்கே அந்த அம்மா அப்படியே சேர்ல உட்காந்தபடி இறந்து கிடக்குறாங்க.
ம்.
ஒரு கணவன் மனைவி கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்தவங்க. ஒரு கணவன் தன்னை வந்து டெய்லி எழுப்புவானே, அவன் எழுப்பல செத்து போயிட்டானோ அப்படிங்கிற ஒரு பயத்துல, செத்துட்டானோ அப்படிங்கிற பயத்துல இந்த அம்மா இறந்துடுறான். இது எப்படி இருக்கு? எப்படி சென்டிமெண்ட் எப்படி இருக்கு?
ம்.
கடைசி காட்சி கிளைமேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு ஒரு போலீஸ் வந்து கண்டுபிடிச்சு சிங்களம் பேசுறவங்க யாருன்னு தேடி வராங்க. எல்லாருமே சிங்களம் பேசுறாங்க.
ம்.
வேற மாதிரி கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய மாறிடுச்சு சார் நீங்கள் சொல்கிற மாதிரி. ஸோ
இல்லை இல்லை இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து செல்போன் வந்ததுக்கு அப்புறம் தம்பி, ஒரு கால முன்னா ஒரு கா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், கொரோனாக்கு முன்னாடி அப்படின்னா எட்டாவது வயசு எட்டு வயசு பத்து வயசு பசங்கிட்ட எல்லாம் செல்போன்லாம் தொடக்கூடாதுடா, டேய் செல்போன் எடுத்துனா அடிப்பேன், அப்பாவோட செல்போன் எடுக்கக்கூடாது, அம்மாவோட செல்போன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. திருடி திருடி அப்பா செல்போன் அம்மா செல்போனை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொரோனா வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஆன்லைன் கிளாஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்து எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு செல்போன் பசங்களுக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற கட்டாயம் வந்துருச்சு.
ம்.
எல்லா பேரண்ட்ஸுக்கும் வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ நம்மளோட செல்போனுடைய பாஸ்வேர்டு என்னன்னு அவன் எப்படியோ தெரிஞ்சு வச்சிருக்கான் நம்ம பசங்க.
ஆ. ஆ.
ஆனால் அவங்களோட பாஸ்வேர்டு ஒரு பதிமூணு வயசு பையன்கிட்ட இருக்கிற செல்போனை பாஸ்வேர்டை நீங்கள் போட்டிருக்க பார்க்கலாம், தொட்டிருக்க பார்க்கலாம் ஃபோனை, அது வேற மாதிரி போட்டு வச்சிருக்கு.
நம்மள மாதிரி சிம்பிள் இல்லை சார், அது நல்லா கோலம்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
அதான் சொல்றேன்ல, அவங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ், இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு கரண்ட் ஜென்ரேஷன் வந்து வேற மாதிரியான ஒரு ஜென்ரேஷனாக மாறி போச்சு. அந்த ஜென்ரேஷன் வந்து என்ன எதிர்பார்க்கணும்னா காதல். நம்ம ஒரு காலத்துல வந்து எப்படி சொல்றது, கோயிலில் டைப்ரைட்டிங் மிஷின் கிளாஸ்ல இப்படி ஒளிஞ்சிருந்து ஒரு பொண்ணை பார்த்து காதலிச்ச காதலெல்லாம் போச்சு. சைக்கிளில் போய் ஓரக்கண்ணால சைட் அடித்த காதலெல்லாம் போச்சு. இப்போ நேராக போனால் என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா, ஓகேவா சொல்லு அப்படிங்கிறான். எனக்கும் பிடிச்சிருக்கும் உனக்கும் பிடிச்சிருக்குவா அப்படின்னா உடனே பைக்கில் ஏறிடுறாங்க. இது காதல் மாறிடுச்சு, தப்பா சொல்லல.
கரெக்ட்.
டோட்டல் ட்ரெண்டு மாறி போச்சு. நம்ம ஒன்று அவங்க ட்ரெண்டுக்கு போகணும், இல்லைன்னா நம்ம விலகிடணும். ஸோ ரெண்டும் செய்யாமல் இடைப்பட்ட நடுவில் நின்றுக்கிட்டு நானும் படம் எடுப்பேன்னு எடுத்துக்கிட்டே இருந்தால் இப்படி இருக்கிற பெரிய இயக்குநர்களுக்கு எல்லாமே இந்த சிக்கல் தான். பாலா, மிஸ்கின் இவங்க ஒரு குரூப். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, அவங்க படம் எடுக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஒரு மாதிரி எடுப்பாங்க, அவங்க ஒரு மாதிரி எப்படியோ அப்படியே ஒரு மிஸ்கின் படத்துலலாம் சுடுகாடு, அதில் நாய் வந்து ஊன்னு ஊழையிடும். அப்புறம் பாலா படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் அவன் ஹீரோவாக நடிக்கிறவன் அவன் எவனாக இருந்தாலும் சரி, எந்த பெரிய அழகனாக இருந்தாலும் சரி, அவனை கூட்டு வந்து மண்டையை மொட்டை அடித்து மூக்கை வெட்டி விட்டு காதை கட்டி விட்டு எல்லாத்தையும் பண்ணி முடி செம்பட்டடிச்சு பல்லு நல்லா இருந்தால் சிரிக்கும் போது பல்லு நல்லா இருக்கா, டேய் கொண்டாந்து கருப்படிடா அப்படின்னு சொல்லி அடிச்சு சூர்யா கீரியா அவன் இவன் எவனையும் விட்டு வைக்கலங்க. சமீபத்தில் வணங்காலில் வந்த அந்த அருண் விஜயோட கேரக்டர் பாருங்க, அது சும்மா இருந்தாலே கே வந்து பார்க்க முடியாது.
அருண் விஜய்.
அதுல வாய் வேற பேச முடியாது, காது வேற கேட்காது, மாற்றுத்திறனாளி வேற. ஐயோ ஐயோ, அதுல ஒரு காட்சி இருக்கு பாருங்க, பாலாவோட காட்சி, கொடூரத்தின் உச்சம். அதாவது அந்த மாற்றுத்திறனாளி பெண்கள், கண்கள் தெரியாத பெண்கள், அந்த பெண்கள் வந்து குளிக்கிறத எவ்வளவு ஆபாசமா, எவ்வளவு அருவருப்பா படமே எடுத்திருக்காங்க பாலா மாதிரி ஆளுங்க. ஏன் எடுக்கிறாங்க? படம் ஓடணும், இதை பார்த்து ஓடும் அப்படின்றதுனால எடுக்கிறாங்களா? ஏன் இதே வந்து இந்த ஒளிஞ்சிருந்து பார்க்குறவங்களுடைய ரியாக்ஷன் கட் பண்ணாங்களே தெரியும் எந்த அளவுக்கு அந்த பெண்கள் வந்து குளிக்கிறத வந்து இவங்க ரசிக்கிறாங்கன்னு. இந்த ஆண்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் கட் பண்ணீங்கனாலே அந்த காட்சியை நம்ம சொல்லிட முடியும். ஆனால் அந்த காட்சியை முழுமைப்படுத்தி காட்டி எதுக்காண்டி இப்படி எடுக்கிறீங்க, எதுக்காண்டி, அதாவது அதாவது தோல்வி பயம், இனி என்னத்தையாவது பண்ணி தான் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க எல்லாருமே. இனி என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது, இதுதான் உண்மை.
உங்க நேரத்திற்கு நன்றி. இன்னொரு வாட்டி திருப்பி சந்திப்போம் சார். Thank you, thank you.
நன்றி.